தெரிஞ்ச விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஒரு அண்ணனோட பண்ணையில் இருக்கேன். அவர் நிறைய மீன் குட்டைகள் வெட்டி வச்சுருக்காங்க. அந்த மீன் குட்டையோட கரைகளில் வந்து நாவல் மரங்கள் வச்சுருக்காங்க. அந்த நாவல் மரத்தை பார்த்துட்டு அப்படியே அந்த க க பாருங்க, அழகாக ஆனந்தமாக வெளியில் அனல் கொளுத்துது, வெயில் கொளுத்துது. இங்கே எவ்வளோ இங்கே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இது வந்து நாட்டு நாவல் மரம். அவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். இது சின்னதாக இருக்கும் பழம். இப்போ நம்ம கடையில் நீங்கள் பெருசு பெருசாக அந்த விற்கிது இல்லையா ஹைப்ரிட்டு, அது இல்லை, அதை விட இதில் தான் மருத்துவ குணங்கள் அதிகம். நாட்டு நாவலில் தான் மருத்துவ குணங்கள் அதிகம். இப்போ அந்த நாவல் மரம் அவ்வளோ பூ இருக்குது. இது ஒரு மரம். இது இல்லாமல் இங்கே இதை போல் ஒரு நாலு மரம் இருக்குது இங்கே வச்சுருக்காங்க. நான் எப்போவுமே இங்கே வந்தால் அந்த சீசனில், இப்போ இது வந்து மயிலாடுதுறையில் இருக்குது. நான் இப்போ வெளியில் ஐ உடும்பு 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 தானே, உடும்பு சரியான உடும்பு ஒன்று ஓடிச்சு இப்போ. அருமையாக பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இயற்கையோட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணினா நம்மளுடைய மன அழுத்தம் குறையும், சரிங்களா. எப்போவுமே நமக்கு நமக்கு பண தேவை இருக்குது, பணத்துக்காக நம்ம ஓட வேண்டியிருக்கு, மறுக்கலை. ஆனால் இயற்கையோட அப்பப்போ நம்ம கொஞ்சம் பயணித்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய மன அழுத்தமும் குறையும், கொஞ்சம் ஆரோக்கியமும் கூடும். அதுதான் அதுக்காக நான் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்துடுவேன் அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய ஒரு பத்து பதினஞ்சு மீன் குட்டை வெட்டி வச்சுருக்காங்க அந்த அண்ணன். விவசாய நிலம். இப்போ அப்படியே காட்டுறேன் வாங்க. இது இது ஒரு நாவல் மரம் பார்த்துட்டிங்களா? அடுத்து நம்ம பார்க்கலாம் வாங்க. வாங்க போவோம். தட்டான் பார்த்தீங்களா? தட்டான் சிவப்பு தட்டான் பார்த்துருக்கீங்களா? அது ஓடுது, நிற்க மாட்டேங்குது. நாங்களாம் அதெல்லாம் பிடிச்சி விளையாடி இருக்கோம் சின்ன வயசில். இதுக்கு பின்னாடி ஒரு நூலை கட்டி அது வாலில் அதை போட்டு கொடுமைப்படுத்தி எல்லாம் பண்ணியிருக்கோம். நீங்களாம் அதை பண்ணியிருக்கீங்களா? தெரியுதா? சிவப்பு தட்டான். இதுக்கு என்னடா பேர் சொல்லுவோம் தம்பி?
அதுதான்.
அதுக்கு கவுண்ட் பண்ணி சொல்கிற மாதிரி சொல்கிறேன். நாய்க்கு என்ன பேர்? நாய் தான் அப்படின்ட்டு இருந்தவர் சொன்ன மாதிரி இது இருக்குது.
ஏங்க அவ்வளோ பெரிய உடும்பு ஓடிடுச்சுங்க.
அதுக்கு என்ன பண்ணுவானு? ஏய் பாம்பு வருதுன்னு பயந்துட்டு ஓடின நீனு. பாம்பு வந்துச்சுன்னு ஓடின நீனு.
பாம்பு வந்துருச்சுன்னா ஒண்ணு. ஆனா இதுக்கு இதை தாண்டினதுக்கு அப்புறம் உடும்புன்னு நான் பார்த்துட்டேன் அதை.
அப்படியா? அப்போ அமுக்க வேண்டியதானே?
எதை வச்சு அமுக்கணும்?
தண்ணிக்குள்ளே போயிடுச்சா?
தண்ணிக்குள்ள
இப்போ பெரிய ஒரு உடும்பு ஒன்று ஓடிச்சு. நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கோம். பின்னாடி பார்த்தானா ஒரு உடும்பு ஒன்று வந்துச்சு. தம்பி அதை பார்த்தாரு. முதல்ல பாம்பு சத்தம் கேட்கவும், ஓலையில் சத்தம் கேட்கவும் பாம்பு நினச்சிட்டு பயந்துட்டு இருந்தார் அவர். அப்புறம் பார்த்தா சரியான உடும்பு. அது பதிவில் ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு தெரியல, பார்க்கலாம். இது கண்ணு குளிர்ச்சியாக இருக்கா? எங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கா பாருங்கள். இடம்
இந்த குட்டைக்குள்ள தான் ஆனால் கிடக்குது அது.
தண்ணிக்குள்ளே போயிடுமா உடும்பு?
ஆமா, இதுக்குள்ள தான் கிடக்கு.
ஓ போயிடுச்சு அது. இதெல்லாம் வளர்ப்பு மீன் கூட, என்ன சொல்கிறது, மீன் வளர்ப்பு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அது பண்ணைக்குட்டை, பண்ணைக்குட்டையும் சொல்லுவாங்க. இது இது பண்ணைக்குட்டை.
விவசாயத்தில் இருக்க ஆர்வத்தினால அதில் லாபம் வரலனாலும் அந்த அண்ணன் வந்து தொடர்ந்து அதில் விவசாயத்தை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது கரைகளில் வாழை வாழை வைக்கிறது, இது வந்து குளக்கரையில் வாழை வாழை மரங்கள் வைக்கிறது, தென்னை, இதெல்லாம் தொடர்ந்து பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சம்மங்கி பூ பயிர் பண்ணியிருந்தாங்க இந்த இடத்துல. சம்மங்கி பூ போட்டுட்டு அப்புறம் கத்திரி போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நான் காலையில் நடைப்பயிற்சிக்கு இப்படி வர்றது போது நமக்கு சொந்தமாக நிலம் இல்லைனாலும் நமக்கு மற்றவங்க நிலத்தை யார் நிலத்தை பார்த்தா நமக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம் தானே. இந்த பசுமையும் இந்த தண்ணியெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குல்ல. அதுக்காக தான் இங்கே வர்றது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்கே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். வாய்ப்பு இருக்கும்போது இங்கே வந்து சந்திக்கலாம். சரிங்களா? பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுங்க. சரிங்களா? அப்போ தான் எனக்கும் ப்ரொமோஷன் ஆகும், உங்களுக்கும் ஏதாவது கிடைக்கும். அடுத்தடுத்து இந்த மாதிரி காட்டுவோம். வா மணி வா. இப்போது இப்போ இது வந்து கோடை காலன்றதுனால இப்போ ரொம்ப இங்கே வந்து வறட்சியாக இருக்குது. இது இல்லாமல் அங்கே பக்கத்தில் பசுமையாக இருக்கும். நான் எப்படின்னு அந்த பக்கம் இருக்குது, குறுவை பயிர் பண்ணியிருக்காங்க, அதை அந்த பக்கம் காட்டுறேன் அப்புறம். இது வந்து நீர் மருது. இப்போது முதல்ல நாவல் பார்த்தீங்க இல்லையா, இது வந்து நீர் மருது மரம் வச்சுருக்காங்க. மருது மருத மரத்தில் நிறைய மரங்கள் இருக்குது. பிள்ளை மருது, கருமருது இதெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து நீர் மருது. இந்த மரம் அந்த கரை ஓரங்களில் வச்சுருக்காங்க. தேக்கு வச்சுருக்காரு. இது அறநெல்லி செடி இருக்குது, அறநெல்லி மரம் இருக்குது, நீர் மருது. இதே மாதிரி ஒரு விவசாய பண்ணை அமைக்கணும்னு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லாவது ஒரு இடம் வாங்கி இந்த மாதிரி வைக்கணும்னு ஆசை. இந்த கனவு என்றைக்கு நிறைவேறும் தெரியல, பார்ப்போம். பிரபஞ்சம் என்றைக்கு ஆசீர்வதிக்குதோ அன்றைக்கி நடக்கட்டும்.
நடக்கட்டும்.
மருது மரம் இது அப்படியே உள்ள போகிறோம். இப்போது கோடைன்றனால இது ரொம்ப கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இல்லாட்டி மற்ற நேரத்தில் நல்லா பசுமையாக இருக்கும். எதை பார்த்தாலும் நிறைய மூலிகைகள் இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, எனக்கு மூலிகைகள் கொஞ்சம் பரிச்சயம் உண்டு. எங்கள் அப்பா அத்தை இவங்கெல்லாம் சொல்லி எனக்கு ஆர்வம் இருக்கனால அதில் மூலிகைகள் கொஞ்சம் பரிச்சயம் உண்டு. அதனால தான் நான் இப்போ அப்பா இந்த சின்ன சிறு வயதுலேருந்து இந்த பழக்கம் இருக்கிறதுனால தான் நான் இப்போ பதிவிட முடியுது, நிறைய பதிவுகள் போட முடியுது. பாருங்க, உழுது போட்டிருக்காங்க, கோடை உழவு நடந்திருக்கு. சரிங்களா? தயாராக இருக்காங்க அடுத்த விவசாயத்துக்கு. என்ன பயிர் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அண்ணன் அங்கே வெளியே போயிருக்காங்க சாப்பாட்டுக்கு. அண்ணன் கேட்போம். பைரவர் அங்கேருந்து கத்துறாரு, காவல்காரர். இப்போ இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாம். உள்ள ஒரு நண்பர், இதுக்கு அடுத்து ஒரு விவசாய பண்ணை பண்ணை இருக்குது. அது இயற்கை விவசாயம் பண்ணுற நண்பரோட பண்ணை இருக்குது. அங்கே அங்கே போகலாம் வாங்க.
பாம்பு கட்ட பாம்பு கட்ட.
ம் பைக் எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு.
இது அவங்க ரெகுலராக அவங்க டிராக்டர் அதெல்லாம் கொண்டு போகிறதுக்காக இந்த சாலை அமைச்சு வச்சுருக்காங்க. இது நல்லா இப்போ உச்சி வேலை வந்திருக்கோம், வெயிலில் வந்திருக்கோம். இந்த உச்சி வெயிலையும் அந்த மரத்து நிழல்லையும் அந்த கரை ஓரத்துலையும் இருக்கிறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும் இந்த இடம். அதுக்காக இங்கே வந்தாச்சு. ரெண்டு நாள் விடுமுறைக்கு வந்திருக்கோம் ஊர்லேருந்து, வெளியிலேருந்து. இங்கே வந்தால் நான் எப்போவுமே இந்த இடத்துக்கு வந்துடுவேன். எந்த நேரம் பார்க்க மாட்டேன். மனசுக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல இது ஒன்று. இப்போது நான் இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து தென்னை மரம் வச்சுருக்காரு. இந்த இடத்துல வேறு எதுவும் பயிர் விவசாயம் பண்ணலை. ஆனால் இதில் எத்தனை மூலிகைகள் இருக்குதுன்னு தெரியுங்களா? இப்போ ஆனால் இங்கே பார்த்தீனியம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் என்னென்ன மூலிகைகள் இருக்குது பார்க்கலாமா? குறைவாக தான் இருக்குது. பார்த்தீனியம் வண்டி இருக்குது. நான் வேறு ஒரு பதிவில் காட்டுறேன், சரிங்களா? கண்ணு குளிர்ச்சியாக இருக்கா? கேரளா மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு? எல்லா குளக்கரையிலையும் அவர் இந்த தென்னை மரங்கள் வச்சுருக்கிறது ரொம்ப அழகாக நேர்த்தியாக வச்சுருக்கிறது. தென்னையும் வாழையும் வச்சுருக்காரா, அதனால் அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ரம்மியமாக இருக்கும். கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். இங்கே இருக்கும்போது உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்குது எனக்கு. இது ஒரு மலை வேம்பு ஒன்று இருக்குது, மரம் நடுவில் வச்சுருக்காரு. உங்களுக்கு தோன்ற கமெண்ட்டை போடுங்க, ஏதோ கேளுங்க, பேசுவோம். இது மலைவேம்பு. மலைவேம்போட மருத்துவ பலன் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இது இதுதான் மலைவேம்பு மரத்தோட காய், சுண்டைக்காய் மாதிரி இருக்கும். இந்த இலையை அரைச்சி மரு கொடுப்பாங்க பெண்களுக்கு, இந்த கர்ப்பப்பையில் இருக்க பூச்சிகளுக்கு இதுக்காக கொடுப்பாங்க. இதுதான் காய், மலைவேம்போட காய் இது. அங்கே பாருங்க, ஒரு ஏரி போலவே அங்கே பக்கத்தில் நண்பர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து பண்ணைக்குட்டையாக மாற்றிட்டார் போல இருக்குது. அங்கே பெரிய ஏரி மாதிரி தெரியுது இல்லையா, அது வந்து அவர் இயற்கை விவசாயம் பாரம்பரிய நெல் ரகங்கள் பண்ணிக்கிட்டு இருந்த இடம் அது. இப்போ பார்த்தா ஃபுல்லாக வெறும் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அவரை கேட்கணும், கேட்போம். நான் அவரை தொடர்பு கொள்ளலை, அவர் இன்னும் தொடர்பு கொள்ளலை. நான் தொடர்பு கொண்டுட்டு நாங்கள் சொல்கிறோம். இங்கே எத்தனை பண்ணைக்குட்டை பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு கேரளா மாதிரியே இருக்கா. பதினோரு நண்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க, நாலு பேர் லைக் பண்ணியிருக்காங்க. மீதி ம பார்க்குறவங்க கொஞ்சம் பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். கொய்யா மரம் ஒன்று இருக்குது.
எந்த வேறு எந்த சத்தமுமே இல்லை, குருவிகளோட சத்தம் அவ்வளோதான். லேசான மெல்லிசாக ஒரு காற்று, எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? கழுகை பறந்து பறக்குது. இந்த மீனை வேட்டையாடுறதுக்கு, இந்த குளத்துல இருக்க மீனை வெளியில் வரும்போது வேட்டையாடுவாங்க அவங்க. பாருங்கள், இந்த பெரிய குளத்தை சுற்றி எல்லா கரையில் ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுருக்காரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இது வந்து சாலை அமைச்சிருக்காங்க. சாலையோட இரு மரங்களையும் தென்னை மரங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குளத்தோட கரை முழுவதும் தென்னை மரம் ரம்மியமாக இருக்குது. தண்ணி, அந்த தென்னை தென்னை மரம். ஓகே, அப்போ அங்கே தண்ணி ஓடிட்டுருக்கு. ஆ சுரேஷ் சுரேஷ் வெரி குட் சொல்லியிருக்கீங்க, நன்றி. இப்போ நம்ம இந்த இது இது தோப்பு முடியுது. அடுத்தது விவசாயம், இது நெல் பயிர் பயிர் விவசாயம் பண்ணியிருக்க இடத்துக்கு பக்கத்தில், அதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே இது வந்து மோட்டர் ஓடிட்டுருக்கு, பம்ப் செட் சொல்லுவோம் இல்லையா, ஓடிட்டுருக்கு. யார் யாரெல்லாம் அந்த பம்ப் செட்டில் குளிச்சிருக்கீங்க சின்ன வயசில்? அதாவது எப்போவுமே நம்ம வீட்டில் சனி ஞாயிறுலாம் வாய்ப்பு இருக்கிறவங்க வீட்டில் மால் மால்ஸு தேட்டர்ஸ்லாம் போகாமல் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு இதே மாதிரி இயற்கையோடு இருக்கிற இடத்துக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்கு இயற்கையோட ஒரு பிணைப்பு கிடைக்கும், சரிங்களா? நம்மளை சுற்றி இருக்க மரபு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இது வந்து இது நெல் நெல் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. குறுவை பயிர் போட்டிருக்காங்க, நட்டுருக்காங்க. என்ன பயிருன்னு தெரியல. வணக்கம் சகோ சங்கர் மாறன், நன்றி. இது வந்து குறுவை பயிர் பண்ணியிருக்காங்க பாருங்க. என்ன பயிர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. நண்பர்கள் யாரும் இல்லை இங்கே. பக்கத்தில் இறால் பண்ணையும் அந்த அண்ணன் அவருடைய இடத்துல புதுசாக போட்டிருக்காரு போல். இப்போ பாருங்கள், அது அது அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ நம்ம இயற்கை விவசாயம் பண்ணியிருந்த நண்பர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியலை. இங்கே முதல்ல போய் பார்த்துட்டு, ஏன்னா ஃபுல்லாக அவரும் பண்ணைக்கோட்டைக்கு மாறி இருக்கார் போல இருக்குது. அதை போய் பார்க்குறோம் முதல்ல வாங்க. இங்கே ஒரு விளாம்பழ மரம் ஒன்று இருந்துச்சு, அது பார்க்கணும். அதை காணிக்கிறேன் உங்களுக்கு. நமக்கு அது வேணும். விளாம்பழம் தெரியலையில. அதாவது ஒரு காலத்தில் இந்த இங்கே இந்த நெல் பயிர் இருக்கு இல்லையா, இது பக்கத்தில் இருக்க திடல் இருக்கு இல்லையா, ஒரு காலத்தில் அப்போல்லாம் வந்துட்டு மிஷின் கிடையாது. அப்போ அவ்வளோ இங்கே சுற்றி இருக்க எல்லா விவசாய நிலத்துலையும் அறுவடை ஆகி இங்கே தான் கொண்டாந்து அந்த திடல் தான் கட் அடுக்கி வைப்பாங்களாம். அதுக்கு ஒரு கண்காணிப்புக்கு ஒருத்தர் இருப்பாராம், அவருக்கு வந்து கூலி உண்டு, கண்காணி அந்த மாதிரி. கண்காணி ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. இந்த இடம் அவ்வளோ விவசாயம் நடந்துட்டு இருந்த இடம் இது. மயில் சங்கர்மாறன் சகோ, இது வந்து மயிலாடுதுறை.
அவர் சந்திர சார் இருக்காரா? அண்ணன் இருக்காரா? அண்ணா சந்திர அண்ணன். சரி ஓகே. இது அவங்கள்ட்ட கொடுத்தாச்சா இந்த இடம்? அண்ணன்ட்ட கொடுத்தாச்சா? அண்ணன் வாங்கிட்டாங்களா? யார் யார் சேகரா அங்கே இருக்கிறது? சேகர் இல்லையா? சரி விடு. அப்போது இது வந்து இந்த இடத்துல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நண்பரோட அப்பா வந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் இருந்தார். அவருக்கு நம்மாழ்வாரோட அவங்க பயணித்தவங்க. அவங்க நம்மாழ்வாரோட பயணிச்சா அந்த இயற்கை விவசாய ஆர்வத்துலேருந்து இந்த இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நடுவில் அவரோட நான் தொடர்பில் இல்லாமல் இருந்தேன். இப்போ ஏதோ புதுசாக இந்த இந்த இடத்த வந்து பண்ணைக்கோட்டையை மாற்றிருக்காங்க. இது அவருடைய கண்ட்ரோலில் இருக்கா இல்லை பக்கத்தில் இருக்க அண்ணன்கிட்ட லீஸு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் இங்கே வந்து இயற்கை மரபு காய்கறிலாம் இங்கே போட்டிருந்தேன். நானும் நானும் நண்பரும் வந்து இந்த கத்தரி, கஸ்தூரி வெண்டை இதெல்லாம் இங்கே கரையில் போட்டிருந்தோம். அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போது. நான் இது இயற்கை விவசாயம் பண்ணும்போது நமக்கு எ எருக்கஞ்செடி கண்டிப்பாக வேணும். எருக்கஞ்செடி இருந்தால் நல்லது. அவ்வளோ வந்து அது ம என்ன சொல்கிறது, அதோட பயன்கள் நிறைய இருக்குது. அது தனியாக ஒரு பதிவாகவே போடுவோம். ஆ இங்கே பாருங்கள், நாங்கள் இந்த இயற்கை விவசாயத்தில் போட்டிருந்தது இந்த மரபு காய்கறி கஸ்தூரி வெண்டை. அது நாங்கள் போட்டிருந்ததுக்கு சாட்சியாக அது இருக்குது பாருங்கள். இதான் கஸ்தூரி வெண்டை செடி. அது முந்திரி வச்சுருந்தாரு. முந்திரி வச்சது முந்திரி செடி மரம் அப்படி இருக்குது கன்று. இங்கே வந்து நாட்டு நாவல், அங்கே பக்கத்தில் இருக்க நாவல் வந்து இங்கே வந்து தயாராக இருக்குது. கத்திரி போட்டிருந்தோம், அது கத்திரி தான் காணலை. எதை இருக்கான்னு பார்க்கலாம் தான் காணலை. மஞ்சள் மஞ்சள் இருக்குது. நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க?
ஆ அங்கே வெளியில் சென்னையில் வேலை என்ன?
சென்னையில் வேலையா?
ஆ இப்போ என்ன குத்தகை கொடுத்துட்டாங்களா
என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியல, புரியல. ஆ அண்ணனுக்கு தான் தெரியும். அதான் சரி சார், அது எப்படியோ நமக்கு தெரியல, தெரிஞ்சுக்கிறதா கேட்டேன்.
என்ன இடம்?
நான் அவருக்கு ஃபோன் பண்ணிச்சு எடுக்கலை. அவர் இவர் இந்த முன்னாடி வச்சிருந்தார்ல வாத்தியார், வாத்தியார் பையன்.
யாரு?
இது மொசு மொசுக்கு தானே? மொசு மொசுக்கே என்னது? மொசு மொசுக்கே தான் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. கரும்பச்சையாக இருக்குது இங்கே. மொசு மொசுக்கு தானே? இதில் மீன் கொஞ்சம் விட்டுட்டீங்களா? இப்போ தான் தயார் பண்ணுறீங்களா?
மீன் விட்டுரு, மீன் விட்டுரு.
ஆ விட்டாச்சா? எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்.
அப்படியா? இது எவ்வளோ? ரெண்டு ஏக்கர் தானே? ரெண்டு ஏக்கரா மேலே மேலே வரும்.
இதெல்லாம் தாண்டி இருக்குது. இதில்
எத்தனை அடி ஆழம்ண்ணே?
ஆழம் கம்மி தான்.
எவ்வளோ?
ஆழம் இந்த நிற்கிறேன் தான். இப்போ நம்ம ரெண்டு அடி இருக்கும்.
உள்ளே போனாலும் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
உள்ளே ஃபுல்லாக அவ்வளோதானா?
ஆ, உள்ள இன்னும் தான் இருக்கும்.
என்ன
இன்னும் மேலே தான்.
மேடு தான்? இல்லை குளிக்கிறதுலாம் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ இல்லை இல்லை, சும்மா ஜில்லுன்னு கிடக்கலாம்ல வெயிலுக்கு. ஆ ஆ சரிண்ணே, ஓகே. இப்போ அதான் அது என்ன இது என்ன இதில் என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, அவருக்கு மேடு பள்ளம், அதாவது இந்த இடம் வந்து சமம் இல்லாமல் இருந்தது. அதனால் அவருக்கு வந்து விவசாயம் பண்ணும்போது மழை தண்ணி வரும்போது தண்ணி வடிகால் சரியாக இல்லாமல் தண்ணி தேங்கி நிறைய பயிர் பாதிப்பு இருந்தது. ஸோ அதனால் வந்து பண்ணை குட்டையாக மாற்றிட்டாங்க போல். அவர் அவரை தான் கேட்கணும். கத்திரி போட்டிருந்தோம், நாட்டு கத்திரி போட்டிருந்தோம் இங்கே. அண்ணன்கிட்ட விதையும் கொடுத்துருந்தேன், சோள விதை. ஆ வீணா போயிடுச்சா? மொசு மொசுக்கை, மொசு மொசுக்கை பார்த்துருக்கீங்களா? இதான் மொசு மொசுக்கையோட பூ. இது மொசு மொசுக்கை காய், பழம் சிகப்பாக வரும் இதில், சரிங்களா? சளிக்கு ரொம்ப நல்ல மருந்து மொசு மொசுக்கை. ஆமணக்கு செடி, வாழை மரங்கள் என்ன ரகம்னு தெரியலை. இது மொசு மொசுக்கை மாதிரியும் தெரியலையே. ஆ சாரி, குமட்டி. சரிங்க, குமட்டிக்காய். குமட்டிக்காய் வத்தல் போடுவாங்க இல்லையா, சுகருக்கு நல்லது, கூழுக்கெல்லாம் அந்த வத்தல் போட்டு சாப்பிட்றது குமட்டிக்காய், தெரியுதுங்களா? ஸோ அடுத்த பதிவில் நீங்கள் குளியல் பிள்ளைங்க பசங்களோட வந்து குளியல் போட்டுறோம், அதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பசுமையாக இருக்கா? சோழ வளநாடு சோறுடைத்துன்னு சொல்லுவாங்கல்ல, காவிரி டெல்டா பகுதி. இதெல்லாம் இங்கே நல்லா வள காவிரியால் வளமான பகுதிகளில் இது ஒன்று. ஆனால் இப்போது இது வாய் வாய்க்கால் பாசனம், ஆற்று பாசனம், வாய்க்கால் பாசனம் உண்டு. இப்போ எல்லாம் போர், அது போயிட்டுருக்கு. நன்றி. சரி, நான் திரும்ப கரைக்கு போகிறேன். இங்கே எனக்கு ஸ்க்ரீனே பார்க்க முடியல, வெளிச்சம் தெரியல. அங்கே ஒரு விளாம்பழ மரம் இருந்தது, அதை பார்ப்போம். கள்ளத்தி மரம் ஒன்று இருந்துச்சு, அது இருக்கான்னு பார்க்கலாம். மணி, மணிபாரதி, மணிபாரதி, இது இந்த கொடி பேர் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது ஒரு பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி நிறைய ரகங்கள் இருக்குது. நீரோட்ட நீர்பிடிப்பு பகுதியில் இருக்கும் பொதுவாக பொன்னாங்கண்ணி. இது பொன்னாங்கண்ணி. அப்புறம் பொடுதலை, பொடுதலை இருக்குது பாருங்கள், பொடுதலை. சரிங்களா? மணிபாரதி தம்பி வாடா, இங்கே வா.
இந்த இந்த கருணை கருணைக்கிழங்குல சேர்ந்த மாதிரி சேம்பு இதில் இது ஒரு ரகம். அரி அரிப்பு ஜாஸ்தியாக உள்ளது. நாயுருவி இருக்குது. நாயுருவி நாயுருவி இலை சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. நாயுருவி வெளிச்சம் பிரைட்னஸ் கம்மியாயிடுச்சா? My God, மன்னிக்கணும், பிரைட்னஸ் ஏதோ கம்மியாக இருக்குது கைப்பட்டு வெயிலில் இருந்து தெரியல. இது நாயுருவி. நாயுருவி இந்த கீரையை சமைக்கலாம். பூவம்பழம் காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம விளாம்பழத்தை பார்க்க போகிறோம். தம்பி இதான் பொடுதலை கேட்டிருந்தாங்க ரெண்டு பேரும், நமக்கு அனுப்பணும் இதை சரியா? கையில் வச்சுக்கோ. நான் எங்கே எங்கே இருக்குன்னு சொல்கிறேன், நான் இல்லாதப்ப அனுப்பிவிடு. நிலத்தை இங்கே அமைப்பே மாறி போயிருக்கு, சூழலே மாறிடுச்சு. வெளியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த அண்ணனை ஒன்றாக்கிட்டாங்க போல். இதுதான் அந்த திடல், திடலுக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம். இப்போ முன்னாடி வந்துட்டு ஒரு நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷம் முன்னாடிலாம் இங்கே நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம் ம் காடை கிடக்கும்.
ஆ அதான் காடாக இருந்தது. இல்லை அது இல்லாமல் இங்கே விளையிற இடம் ஃபுல் நெல் ஃபுல்லாக இங்கே தான் வரும்.
ஆ கிளம்பு கிளம்பு.
களம் அந்த கொண்டு வந்து யாருன்னு பார்த்து பாரு, அவங்க பேர் என்ன?
எல்லாரும்
அது இல்லைண்ணே, அது காவலுக்கு இருக்கிறதுக்கு உங்கள் பேர் அந்த சூப்பர்வைசர் மாரி சொல்லுவாங்கல்ல, கங்காணியே ஏதோ சொன்னாங்க இல்லையா?
அதெல்லாம் தலையாரின்னு போடுவாங்க.
ஆ தலையாரி. ஆ தலையாரி தலையாரி. ஆ நல்லா இருக்கீங்களா?
பத்து வருஷம்
ஆ சாரி இருக்கேன், சென்னையில் இருக்கேன் இப்போ வேலைங்க. ஆ இல்லை இல்லை, அது அண்ணன் தான் சொன்னார், அவளை காவல் காப்பாங்க, நைட்டு காவல் காப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு ஆள் இவ்வளோ மூட்டை கொடுக்கணும் அதெல்லாம் சொன்னாங்க. அதான் கேட்டேன். இது வந்து அத்தியிலே கல்லத்தியா? இது என்னது இது? இந்த மரம், இந்த பழம் வித்தியாசமாக இருக்குது.
நல்ல
நல்லத்தி அத்தியிலே இது வித்தியாசமாக இருக்குண்ணே பழம், சின்ன சின்ன கருப்பாக இருக்குல்ல, சரியா தெரியல. அரச ம இது பார்த்தீங்கன்னா அரச மரம் மாதிரியும் இருக்கும் இலை, ஆனால் அரச மரத்தோட இது இலை கூர்மையாக இருக்குது, இலை வித்தியாசமாக இருக்குது. கல்லத்தியா இது என்ன அத்தின்னு சரியாக தெரியல. இப்போ பழம் இல்லை, சரி பார்க்கலாம், சாப்பிடுங்க.
ஆ என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஆ இப்போ அங்கே வேலை இல்லை, சென்னையில் வேலை. ஆமாம், இங்கே இன்னும் தோதுப்படலை, அதனால இங்கே பார்த்துட்டு இருக்கோம். பிள்ளைங்களாம் அங்கே இருக்காங்க இல்லையா? நமக்கு இதில் ஆர்வம் வர்றதுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ வருவோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா இதான் விளாம்பழம் மரம் வந்துட்டோம். வா, இந்த மரம் தெரியுதுங்களா? இது இப்போ எத்தனை இருக்குது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாலு மூணு அஞ்சு கிளை, அஞ்சு கிளையாக இருக்குது இல்லையா? இதுதான் விளாம்பழ மரம். இது இதை பாருங்க, விழா அந்த காய் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒன்று இருக்குது பாருங்க, சின்னதா தெரியுதா?
ஏங்க கீழே கூட கிடக்கு விளாம்பழம். தெரியுமா எல்லாருக்கும்? விளாம்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? நாங்கள்லாம் இங்கே ஆடி பதினெட்டுக்கு விளாம்பழம் எல்லாம் வச்சு படைப்போம். இது ஏதோ மேலேருந்து விழுந்து சொத்தையான காய். அதில் மேலே ஒரு சின்ன காய் இருக்குது. ஆனால் அதை எடுத்து ஒன்றும் வேலைக்காகாது, சின்னதாக இருக்குது.
வேஸ்ட்டு சின்னது.
ஆ சின்னது, அது ஒன்றும் ஆகாது, வேலைக்கு ஆகாது. இதோ இங்கே கூட இருக்க பாருங்கள், ரெண்டு தெரியுதுங்களா? இதோ இங்கே பாருங்கள், என் விரலுக்கு நேராக பாருங்கள், தெரியுதா? இந்த பாருங்கள், ஆ அந்த இடத்துல இருக்கு பாருங்கள் அது. ஓகே, இதோ இருக்கு பாருங்க, ரெண்டு அங்கே இருக்குது. சின்ன வயசுலாம் இங்கே நிறைய இருக்கும் இந்த மாதிரி மரபு. அதாவது இதுக்கெல்லாம் இப்போ யார் உரம் கொடுக்குறா? ஏதாவது உரம் கொடுக்குறோமா? இயற்கை எல்லாமே கொடுக்குது நமக்கு. நமக்கு பேராசை, நிறைய பணம் வேணும், நிறைய சம்பாதிக்கணும். நிறைய சம்பாரிச்சு யாருக்கு கொடுக்குறோம்? ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், காலேஜ் ஃபீஸ் கட்டுறோம், மெடிக்கலுக்கு செலவு பண்ணுறோம். இதுதான் நடக்குது. கொஞ்சம் இயற்கைக்கு மாறுவோம். முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ முடிஞ்ச அளவுக்கு இயற்கைக்கு மாறுங்க. இந்த மாதிரி கண்ணு கெட்ட தூரம் பசுமையாக இருக்கா? குறுவை பயிர் நடு நட்டுருக்காங்க, என்ன ரகம் தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேங்க. நல்லா இருக்குங்களா? கண்ணு குளிர்ச்சியாக இருக்கா? ஏதாவது சொல்லுங்கள் நண்பர்களே. ஆனால் அது என்ன மரம்? எது? விளாமரமா? விளாமரம். ஓ, அதுவும் விளாம்பழ மரம் தானே? சூப்பர், அதுவும் விளாம்பழ மரம் தானா? நண்பர்கள் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்லலாம். ஓகேங்களா? கொஞ்சம் பனை மரம் இருக்குது மிச்சம். இப்போது இது முன்னாடி அடர்ந்த காடாக இருந்தது, எல்லா மூலிகையும் இங்கே இருந்தது. இப்போ எல்லாத்தையும் அதை சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க.
ஈச்ச மரம் இருக்கு, ஈச்ச மரத்தை கட்டுறோம்.
ஆ தம்பி சொல்லியிருக்காங்க ஈச்ச மரத்தை காட்டுங்க. விளாம்பழம் இது இன்னும் இந்த வாட்டி காய் சரியாக இல்லை, சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கிடக்கு. ஆக்சுவலாக நல்லா இதை விட நல்ல ஒரு tennis ball, cricket cork ball சைஸுக்கு வரும் ஒரு பழம். ஆனால் இது இன்னும் குட்டி குட்டியாக இருக்குது இந்த வருஷம். ஆனால் இருக்குது, அதான் நிறைய இருக்குடா, அதோ இருக்குடா.
இருக்கு ஆனால்.
ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே பறிச்சிடுவாங்க எல்லோரும். வர்றவங்க எல்லாருமே கொஞ்சம் பெருசானா பறிச்சிடுவாங்க, ரெகுலராக அது பார்க்குறவங்க. ஈச்ச மரம் இருக்குது, விளாம்பழ மரம். ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைவ் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அங்கே தூரத்தில் விவசாய பணி நடத்தி பெண்கள் வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க, களை பறிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் தூரத்தில். அது தெரியலை, ஜூம் பண்ண முடியல நம்மள கேமரா, அதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியாது. ஜூம் பண்ணாலும் குவாலிட்டி இருக்காது. சரிங்களா? இதுதான். திரும்ப அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.